சென்னை கோட்டூர்புரம் பெருமாள் கோவில் தெருவில் எழுந்தருளியுள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு அலர்மேல்மங்கை தாயார் உடனுறை அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக திருக்கோவிலில் கோபூஜை, மகாகணபதி பூஜை, நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. மேலும் மகா பூர்ணாகுதி, யாத்ரா தானம், கலச புறப்பாடு மேற்கொள்ளப்பட்டு வேதாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டது. பின்னர் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த திரளான பக்தர்களின் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் கோட்டூர்புரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு அலர்மேல்மங்கை தாயார் மற்றும் பிரசன்ன வெங்கடேச பெருமாளின் அருளை பெற்று சென்றனர். பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.